வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். முதலில் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Jayagowri ஜோதிடாலயத்தின் வாயிலாக எல்லோரும் இன்புற்று வாழ, எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ, உலகம் செழிக்க, உலகம் செருத்து செழித்து தழைத்துவங்க எல்லாம் அல்ல இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டி இன்றைய பதிவை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, இன்றைய பதிவு தமிழ் புத்தாண்டு என்பதால் தமிழ் புத்தாண்டை பற்றி தமிழர்கள் பஞ்சாங்கத்தில் கூறியவற்றை பார்க்க இருக்கிறோம். என்னவென்று கேட்டீர்களேயானால், பஞ்சாங்கத்தில் ஊர் வழக்கம் உண்டு. இன்றும் கிராமத்தில் இந்த பழக்கங்கள் நடைமுறைகள் உள்ளது. என்னவென்று கேட்டீர்களேயானால், பஞ்சாங்கம் வந்துவிட்டதா, பஞ்சாங்கத்தில் சாமி எந்த வாகனத்தில் வந்துள்ளார் என்று கேட்பார்கள். ஏன் அதை கேட்கிறார்கள் என்றால், அந்த வாகனத்தை வைத்துதான் அந்த வருடம் முழுதும் உலகம் இப்படி இருக்கும் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். என்ன வாகனத்தில் வந்துள்ளது சுவாமி என்றால், பஞ்சாங்கத்தில் சுவாமி புலி வாகனத்தில் வந்துள்ளார். இந்த புலி வாகனத்தில் வந்துள்ளார் என்றால் இதை வைத்து உலக நடைமுறைகள் இயல்புகள் எப்படி நடக்கும் என்று அறிந்து கொள்வது நாங்கள் என்று கேட்பது புரிகிறது. புலி வாகனத்தில் பகவான் வந்துள்ளார், எழுந்தருளியுள்ளார் என்றால் அந்த புலியின் சாரம்சம், புலியின் தன்மையை ஒட்டியே இந்த வருடம் முழுவதும் உலக நடைமுறைகள், உலக இயல்புகள் இயங்கும், இருக்கும். எப்படி என்றால், புலி உருமும், புலி பசி எடுக்காதவரை யாரையும் துன்புறுத்தாது. பசி எடுத்தால்தான் வேட்டையாட செல்லும்.
புலி வலிய மிருகத்தை வேட்டையாடாது, எளிய மிருகத்தை தான் வேட்டையாடும். புலி பதுங்கியிருந்து பாயும். இவைகளெல்லாம் புலியின் குணாதிசயங்கள், இயல்புகள். இதுபோலத்தான் இந்த உலக நடைமுறைகளும் இயல்புகளும் இந்த ஒரு வருடத்திற்கு இருக்கும். அதாவது இப்போ மழை பொழிகிறது என்றால் இடிச்சத்தம் அதிகமாக இருக்கும், இடி முழக்கம் அதிகமாக இருக்கும். மழை வருகிறதோ இல்லையோ இடி முழக்கம் அதிகமாக இருக்கும் இந்த வருடம் முழுதும். அதேபோல் நல்லவர்கள் வல்லவர்கள் உடனுக்குடனே நீங்கள் எதிர்வினை செய்வது குறைவு. அதற்குண்டான காலமும் நேரமும் வர வேண்டும் என்று காத்திருந்து அதன் பிறகுதான் அந்த செயலில் இறங்க வேண்டும், ஈடுபட வேண்டும். அப்படி என்றால்தான் வெற்றி கிடைக்கும். அதேபோல் பசிக்கு ஏற்றவாறு தேவைகள் இருக்கும் பொழுதுதான் அடுத்தவர்கள் தேடுவார்கள். சேமிப்பு, சிக்கனம் என்பது இந்த வருடத்தில் இருக்காது. சேமிப்பு வைத்ததையெல்லாம் செலவு ஆன பிறகு அதன் பிறகுதான் வருவாயை தேடி சேமிக்க வேண்டும், தேவைகள் வேண்டும் என்று அதன் பிறகுதான் போவார்கள். இப்படி புலியின் குணாதிசயத்துக்கும் இந்த ஒரு வருடத்திற்கு உலகத்தின் செயல்பாடுக்கும் ஒத்துப்போகும். அதன்படிதான் உலக இயல்புகள் இந்த ஒரு வருடத்திற்கு இருக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அப்படிதான் நடந்து கொண்டும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாமும் இந்த வருடத்தில் பார்ப்போம், நம்பிக்கை வைத்து பாருங்கள், இது நடக்கிறதா இல்லையா என்று. அதேபோல் இந்த வருடம் ராஜாவாக பதவியேற்பவர் செவ்வாய் பகவான், மந்திரியாக பதவியேற்பவர் சனி பகவான், சேனாதிபதியாக பதவியேற்பவர் சுக்கிர பகவான். இது எல்லாம் சம்பந்தம் இல்லாதது என்ன சொல்கிறீர்கள் என்று நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம்.
இன்றைய ஜெனரேஷன் உள்ள இளைஞர்கள், குழந்தைகள் இவர்களுக்கு புரியாது. ஆனால் தெரிந்து கொள்ளுங்கள், நம்மளுடைய பாரம்பரியமும் பழக்க வழக்கமும் நிறைய நாகரிகம் என்ற பெயரில் மறந்ததால் தான் உலகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை துன்பங்களுக்கும் காரணமாக விளங்குகிறது. எனவே நமது பழக்க வழக்கத்தையும் பாரம்பரியத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ராஜாவாக பொறுப்பேற்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இவருடைய தலைமையில்தான் இந்த ஒரு வருடம் இந்த உலகம் இயங்கும். போர்க்குணம், போட்டி, பந்தயம், வெற்றி, இதை நோக்கிதான் இந்த ஒரு வருடம் நகரும். ஏனென்றால் ராஜாவாக இருப்பவர் செவ்வாய் பகவான். இந்த ஒரு வருடம் இப்படித்தான் இருக்கும். அதேபோல் மந்திரியாக உள்ளவர் சனி பகவான். நியாயம் தலைத்தோங்கும், நீதி வெல்லும், அரசனுக்கு சரியான ஆலோசனை கூறக்கூடியவர் மந்திரி சனி பகவானாக வந்ததால் நல்ல அரசன் நமக்கு கிடைப்பார். நீதி நியாயம் வெல்லும். ஏழை நீதியை தேடி போனாலும் அவர்களுக்கு நீதி கிட்டும், சரியான நீதி கிடைக்கும். நீதி நியாயத்திற்கு பெயர் போனவர் சனி பகவான். அவரே மந்திரியாக வருவதால் அரசனுக்கு சரியான நீதி சரியான தருணத்தில் எடுத்து கூறி நீதி பரிபாலனை நிலைநாட்டக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் உள்ளார். எல்லோருக்கும் நீதி கிடைக்கும். அதற்கு அடுத்தது சேனாபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். சுக்கிர பகவான் கருணை அடிப்படையில் உள்ளதால் போர் என்பது அதிகம் இருக்காது. பேச்சு தீர்வு, சமரசம் இதற்கே முதலிடம் அளிப்பார். அதனால் போர் பதற்றம், போரினால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்பது இருக்காது சுக்கிரன் சேனாதிபதியாக வருவதால். அடுத்து மேகாதிபதியாகவும் சுக்கிரன் வருகிறார். மேகம் சுக்கிரன் நீர் கிரகமாக இருப்பதால் கருமேகம் சூழும். ஆனால் நீரதிபதியாக செவ்வாய் வருவதால் தேவைக்கேற்ற மழை என்பது பெய்தாலும் முன்னுக்கு பின்னாக இருக்கும். ஏனென்றால் மேகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், அவர் பெண் கிரகம் என்பதால் பின் விளைவுகள், பின் யோசனை இவையோடு இயங்குவதால் தேவைப்படும் பொழுது கிடைக்காது, தேவை இல்லாத போது கிடைக்கும். மழை பெருமழையாக இருக்கும், பலத்த மழையாக இருக்கும், வேகமாக பெய்யும் மழை. ஏனென்றால் நீரசாசபதி செவ்வாய் பகவானாக வருவதால், மேகாதிபதி சுக்கிர பகவான் அவர்கள் வருவதால் மழையினுடைய நிலைப்பாடு இப்படித்தான். இதுதான் பஞ்சாங்கம். இதற்காகத்தான் பஞ்சாங்கத்தை பார்க்க வேண்டும். இந்த வருடம் எப்படி இருக்கிறது என்றால் இப்படித்தான் இருக்கும். பேரிடர், நிலநடுக்கம் இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்றால் உண்டு. பெரும்பாலும் இந்தியா, தமிழ்நாடு இவைகளுக்கு பாதிப்பு இருக்காது. அயல் நாடுகளில் பாதிப்பு உண்டு என இந்த வருட பஞ்சாங்கம் கூறுகிறது. பஞ்சாங்கத்தை பற்றி முழுமையாக தெரிந்திருப்பீர்கள். தெரிந்தவர்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் என்று கேட்டால் நான் இதுவரையில் ஷேர் பண்ண சொல்லியோ, கமெண்ட் பண்ண சொல்லியோ, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியோ சொல்லியது இல்லை. முதல் முறையாக சொல்கிறேன். ஏனென்றால் இன்று தமிழ் புத்தாண்டு. தமிழர்களாகிய நாம் நம் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வரலாறுகளையும் தொலைத்துவிட்டு நாகரிகம் என்ற பெயரில் பொய்யாக நடமாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த நாகரிகத்தை, பொய்யான நாகரிகத்தை விட்டுவிட்டு உண்மையான நாகரிகமான தமிழன் வாழ்ந்த வாழ்க்கையை தேடி கண்டுபிடித்து உங்களுக்கு கொடுத்துள்ளதை நீங்கள் இதை அறிந்து மற்றவர்களுக்கும் பரப்புரை செய்யுங்கள் என்பதற்காகத்தான் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜோதிடம் இலவசமாக நீங்கள் பயிற்சி பெற வேண்டுமானால் நமது பதிவை, வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதற்கு அச்சாரமாக இந்த பஞ்சாங்கத்தின் முதல் நிலைப்பாடு உங்களுக்கு சொல்லியுள்ளேன், தெரிந்து கொள்ளுங்கள். பாடம் என்பது ஒரு நல்ல நாளில் துவங்க உள்ளோம். அதுவரையில் காத்திருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.